வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வாரணாசி தொகுதியில் பிரதமர் வந்து போட்டியிடுறாரு. அதற்கான நாமினேஷன்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஐயா கண்ணு அப்படிங்கிற ஒருத்தர், ஒரு கேரக்டர் இருக்காரு பார்த்தீங்களா? யார் இவர்? தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்துடைய தலைவர் ஐயா கண்ணு அவர்கள். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆடிக்காரு ஐயா கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சில பேர் வந்து கூப்பிடுவாங்க. இது எல்லாருக்கும் தெரியும், கிண்டல் பண்ணுவாங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து போயிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இது மாதிரி வாரணாசி தொகுதியில் நான் வந்து வேட்பு மனுவை வந்து தாக்கல் பண்ணணும், அதனால அந்த வேட்பு மனுக்கான நாமினேஷன் ஃபைல் பண்ணுறதுக்கான அந்த கால அவகாசம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீட்டிக்கணும். ஆன்லைனில் இது மாதிரி நாமினேஷனை ஃபைல் பண்ணுறதுக்கான ஒரு சிஸ்டத்தை வந்து கொண்டு வாங்க, என்னால் நாமினேஷனை வந்து ஃபைல் பண்ண முடியலை, அதனால கால அவகாசத்தை நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போயிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் பப்ளிசிட்டிக்காக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோங்க. ஓகே, தமிழகத்தில் வந்து போட்டியிடாமல் வாரணாசியில் போட்டியிடுவதற்கான காரணம் என்ன, இதெல்லாம் ஒரு பப்ளிசிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஐயா கண்ணு அவர்கள் மீது என்ன விமர்சனம் இருக்குது அப்படின்னா, அதிமுக ஆட்சி மாநிலத்தில் இருக்கும்போது, பாஜக சென்டரில் இருக்கும்போது மாநில அரசாங்கத்துக்கு எதிராக பயங்கரமாக கொந்தளிச்சாரு. மத்திய மாநில அரசாங்கத்தை கண்டித்து பயங்கரமாக கொந்தளிச்சாரு. இதுவே திமுக ஆட்சி வந்த பிறகு சைலண்ட் ஆயிட்டாரு. இப்போ அவருடைய டார்கெட் எல்லாமே மத்திய அரசாங்கம் தான், மாநில அரசாங்கம் குறித்து எந்த ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் ஐயா கண்ணு மீது இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக பாஜக இடையே பயங்கர டிபேட்டுங்க. என்ன டிபேட் தெரியுமா? இந்த டிபேட்டுக்கான காரணம் என்ன தெரியுமா? பிரைம் மினிஸ்டர் நாமினேஷனை வந்து ஃபைல் பண்ண வந்தார் பார்த்தீங்களா? அப்ப மாவட்ட தேர்தல் அதிகாரி, வாரணாசியுடைய மாவட்ட தேர்தல் அதிகாரி, கலெக்டரும் அவர் தான். அவர் வந்து உட்காந்துருக்காரு. பிரைம் மினிஸ்டர் வந்து எந்திரிச்சு நின்று அவருடைய அந்த நாமினேஷனை வந்து கொடுத்துருக்காரு. இப்போ இதுக்கு வந்து திமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பார்த்துக்கோங்க, அந்த கலெக்டர் யாரு தெரியுமா? அவர் தமிழகத்தை சேர்ந்தவர், தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்த வந்து சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு தமிழர். ஓகே, பார்த்துக்கோங்க, பிரதமர் வந்து நின்றுக்கிட்டு நாமினேஷன் கொடுக்குறாரு. அதை வந்து ஒரு கலெக்டர் வந்து எந்திரிச்சு நிற்காம எப்படி வந்து கெத்தா உட்காந்துக்கிட்டு அதை வாங்குறாரு பார்த்தீங்களா? இதுதான் திராவிடத்துடைய வெற்றி அப்படிங்கிற மாதிரி சில பேர் பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நார்மலாக யார் வந்து நாமினேஷனை ஃபைல் பண்ண போனாலும் அந்த தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி வந்து நாமினேஷனை கலெக்ட் பண்ணுறாரு பார்த்தீங்களா, எல்லாருமே உட்காந்து தான் அந்த நாமினேஷனை வாங்குவாங்க. ஏன்னா அது அவங்களுடைய அந்த பவர். ஓகே, அந்த இருக்கக்கூடிய இடத்துக்கான பவர் வந்து அது. இதுதான் யதார்த்தமான உண்மை. மோடி அவர்களாக இருக்கட்டும், இல்லை சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இவங்களும் நாமினேஷனை ஃபைல் பண்ணும்போது அந்த தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி உட்கார்ந்து இருந்து தான் அந்த நாமினேஷனை வாங்குவாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது திராவிடத்துடைய வெற்றி அப்படிங்கிற மாதிரி சில பேர் பதிவுகள் போட்டாங்களே.
உடனே அந்த கலெக்டருடைய முன்னாடி அவர் 2022 கொடுத்த ஒரு பேட்டி சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. அவர் வந்து உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி இருக்கு பார்த்தீங்களா, அந்த டிஸ்ட்ரிக்டுடைய கலெக்டராக வந்து இருக்காரு. அவர் 2022 4/12/2022 ஒரு பேட்டி வந்து கொடுக்குறாரு. என்ன பேட்டி தெரியுமா? வட மாநிலங்களில் படிப்பறிவு கம்மி அப்படின்னு சில பேர் வந்து இன்னும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலைமையில எப்போவோ மாறிடுச்சு. நேஷனல் ஆவரேஜுக்கு இணையாக யூபிலையும் இப்போ வந்து கல்வி அறிவு வந்துருச்சு. கல்வி அறிவு மட்டும் கிடையாது, பொருளாதாரத்திலையும் உத்தரப்பிரதேசம் இப்போ வந்து வேற லெவலில் வந்து முன்னேறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலெக்டர் வந்து அப்போ பேட்டி கொடுத்திருந்தாரு. 2022 பேட்டி கொடுத்திருந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய அந்த நாமினேஷனை வாங்கினார் பார்த்தீங்களா கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ராஜலிங்கம் அப்படிங்கிறவர். அவருடைய பெற்றோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில இருந்து ஒரு பேட்டி வந்து கொடுக்குறாங்க. அதில் அப்பாவும் சரி அம்மாவும் சரி என்ன தெரியுமா ஒரு வார்த்தையை சொல்றாங்க, இது ஆண்டவனுடைய பாக்கியம், ஆண்டவன் கொடுத்த ஒரு வரம், பிரதமர்கிட்ட அவருடைய நாமினேஷனை வந்து என்னுடைய மகன் வந்து வாங்குறாரு அப்படிங்கிறது இறைவன் கொடுத்த பாக்கியமா கருதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கலெக்டருடைய பெற்றோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதை வந்து பாஜகவினர் வந்து எடுத்து ஷேர் பண்ணி அவசரப்பட்டுட்டிய குமார் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுகவை டேக் பண்ணி இப்போ கிண்டல் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில நடந்த ஒரு கேஸ் குறித்து இப்போ பரவலான ஒரு டிஸ்கஷன் வந்து போய்க்கு இருக்கு. அதை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்கை வயல் கிராமம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே இருக்கக்கூடிய குடிக்கக்கூடிய அந்த தண்ணீர் தொட்டிக்குள்ள மலத்தை கலந்த கொடூரத்தை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். சிபிசிஐடி இப்போ இந்த கேஸை வந்து விசாரணை நடத்துறாங்க. குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. ஓகே, விசாரணை நடந்துக்கு இருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் அக்யூஸ்ட் யாரு அப்படிங்கிறது தெரியல. இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டம் சங்கம் விடுதி அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில மாட்டு சாணம் கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் 25ஆம் தேதி ஒரு புகார் வருது. இது குறித்து இப்ப கரம்பக்குடியை சேர்ந்த சண்முகம் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காரு. அந்த கேஸ்ல இது மாதிரி எங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய நீர்த்தேக்க தொட்டியில மாட்டு சாணம் வந்து கலக்கப்பட்டிருக்கு, அந்த தண்ணீரை குடிச்ச நிறைய பேருக்கு வந்து உடல்நலக்குறைவு வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்த கேஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த கேஸ் வந்து முறையாக இன்னும் விசாரிக்கப்படலை. அது மட்டும் இல்லாம புதுக்கோட்டையில இரட்டை குவளை முறை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நடைமுறையில இருக்கு. வன்னியன் விடுதி, அரையாப்பட்டி கிராமம், இது மாதிரியான இடங்கள்ல இரட்டை குவளை முறை வந்து இன்னும் வழக்கத்துல வந்து இருக்கு. புதுக்கோட்டையில பொலிஞ்சி அம்மன் மகால் அப்படிங்கிற ஒரு மண்டபம், எம்ஆர்பி திருமண மண்டபம் அப்படிங்கிற இந்த மண்டபங்கள் இருக்குல்ல, இந்த மண்டபங்கள்ல பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மண்டபங்கள் வழங்கப்படுறது கிடையாது அப்படின்னு அவருடைய மனுவில் வந்து சொல்லியிருக்காரு. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, வைராண்டி கண்மாயி அப்படிங்கிற ஒரு கண்மாய் இருக்கு. அந்த கண்மாயில குளிக்க வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் அனுமதிக்கப்படுறது கிடையாது. இது மாதிரியான விஷயங்களை வந்து அவருடைய மனுவில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளை பல வாட்டி வந்து கான்டாக்ட் பண்ணியும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி வந்து தெரியல. அதனால எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, ஒன்று, இரட்டை குவளை முறை வந்து ஒழிக்கப்பட வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, திருமண மண்டபங்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கு வழங்கப்படுறது கிடையாது அப்படிங்கிற ஒரு இஷ்யூ இருக்குல்ல, இதை வந்து கிளியர் பண்ணணும் ரெண்டு. மூணாவது, அந்த வைராண்டி கண்மாயில் குளிக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சண்முகம் அப்படிங்கிறவர் கேஸ் வந்து போட்டிருக்காரு. இதற்கு அரசு தரப்பு என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, ஏப்ரல் 25 அந்த தண்ணி தொட்டிக்குள்ள மாட்டு சாணம் கலக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற புகார் வந்துச்சு. இந்த புகாரை அடுத்து அங்கே போய் அந்த நீர் சாம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் எடுத்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அது மாட்டு சாணம் கிடையாது, அது பாசி அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணீர் குடிப்பதற்கு உகந்தது அப்படிங்கிறதும் தெரிய வந்துச்சு அப்படின்னு அரசு தரப்பு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதுக்கோட்டையில் இந்த இரட்டை குவளை முறை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நடைமுறையில் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த திருமண மண்டபங்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கப்படுறது கிடையாது அப்படிங்கிறதும் இல்லை. மூணாவது, பொது குளங்கள் இருக்குல்ல, அந்த பொது குளங்களை வந்து பயன்படுத்த பட்டியலினத்தோருக்கு தடை அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையாது. அதாவது இவங்க சொன்னது எதுவுமே இங்கே இல்லை, எல்லாம் நார்மலாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அரசு தரப்பு வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, இரட்டை குவளை முறை நடைமுறையில் இல்லை அப்படிங்கிறத எப்படி வந்து உறுதியாக வந்து நீங்கள் சொல்றீங்க? நடைமுறையில் இருக்கு அப்படிங்கிறது வந்து ப்ரூவ் பண்ணிட்டா அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி அலுவலர் பதவி விலக தயாரா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தவறுகளை வந்து சுட்டி காட்டுறாங்க பார்த்தீங்களா, சமுதாயத்தில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறாங்களே, அந்த தவறுகளை யாராவது சுட்டி காட்டினா அந்த தவறுகளை வந்து சரி செஞ்சு அதை களையிறதுக்கு தான் முயற்சியை வந்து மேற்கொள்ளணும் அரசாங்கம். அதை விட்டுட்டு யார் வந்து தவறை சுட்டி காட்டுறாங்களோ அந்த சுட்டி காட்டிய நபர் மீது நடவடிக்கை வந்து எடுக்கப்படுது இப்பெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய அதிருப்தியை வந்து தெரிவிச்சிருக்காங்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் அப்படிங்கிற ஒரு அப்டேட் தாங்க பார்க்க முடியுது. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.